கீதா, என்ன பண்ற?
ஆ ஆ சமைச்சிட்டு இருக்கிறேன்.
சமைச்சிட்டு இருக்கிறியா? ஆ.
கிளாஸ்க்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஓ, கிளாஸ் போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
சரி.
அப்படியே வந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் வெளியில் பேப்பரெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். சொல்லு.
இந்த வரங்க இன்னைக்கு மிலாடி நபி பண்டிகை.
மிலாடி நபி. ஆ ஓ, மிலாடி நபின்னு என்ன?
மிலாடி நபின்னு முஸ்லீம்ஸ் ப பண்டிகை, முஸ்லீம்ஸ்க்கு வர ஒரு நோன்பு.
ஆ ஆ
அதுக்கும் இன்னைக்கு வந்து பௌர்ணமி.
ம்.
அதுக்காக இன்னைக்கு நான் பால் பாயசம் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இருங்க, எடுத்துகிட்டு வரேன்.
ஓ அப்படியா? பௌர்ணமிக்கும் மிலாடி நபிக்கும் பால் பாயாசம் மிஸ்ஸஸ் வச்சுருக்கிற பாருங்க. பால் போல் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. Very good.
இந்தாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, குடிச்சாதீங்க, இருங்க வந்துடுறேன்.
என்னதுங்க பால் பாயாசம்லாம் வச்சு ரொம்ப அமக்கலமாக இருக்குது. கிளாஸுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுனாலையோ? ம்.
இந்தாங்க.
இது என்னப்பா?
நீங்கள் தான் சொன்னீங்க எதுவாக இருந்தாலும் மணமாக இருக்கணும்னு சொல்லி.
எப்பா மணமாக இருக்கும்னா இது ஏலக்காய் முந்திரி இந்த மாதிரி போட்டு கொடுக்க இயற்கையான மணமாக இருக்கும்னு சொன்ன. நீ என்ன கொசு ஊதுபத்தி கொண்டு வந்து மணமாக இருக்கும்னு சொன்ன?
எங்கள் வீடு ஏலத்துக்கு போகுதுன்னு சொல்லி நாங்கள் ஏலமே போடுறதில்ல, ஏலக்காயின்ற பேரே யூஸ் பண்ணுறதில்ல. இவர் வந்துட்டார், எங்கள் வீடே ஏலத்துக்கு போயிடுன்னு கவலையில் இருக்கிற ஏலக்காய் போடுறோம்.
அடப்பாவமே, இப்படியுமா நம்ம கொடுமை. சரி, சர்க்கரையும் இல்லை, கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுமில்ல.